நேற்றுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். இல்லத்தரசிங்க கிட்டேருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிதுப்பா அந்த ஸ்டேட்டஸ்க்கு. அப்படி என்ன வச்சுட்டா, நம்ம வேலைக்கு போக முடியாதுன்னா இல்லைங்க, நம்ம வேலைக்கு போயிட்டா நம்ம பசங்களை நம்மளை தவிர வேறு யாராலையும் நல்லா பார்த்துக்கவே முடியாது. நம்மளுடைய தேவைகளையும் மறந்து மறைத்து வாழ்கிறோம். இப்படிக்கு இல்லத்தரசி அப்படின்னு தாங்க வச்சுனே. அதுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னா, நானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு வேலைக்கெல்லாம் போய்கிட்டு தாங்க இருந்தேனே. அப்போ நான் பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே நான் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவேன். அப்போ எனக்கும் பசங்களுக்கும் நிறைய கேப் இருந்துச்சு. அவங்க கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அவங்களோட ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, அவங்க ஹெல்த்தை பார்த்துக்க முடியல. நான் வேலைக்கு போகிற அர்ஜென்ட்டில் வந்து எதுனா ஒன்று சமைச்சு வச்சுட்டு போயிடுவேன், அவங்களே பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தாலும் ஸ்கூலுடைய வேலை தான் அங்கே கண்டினியூ ஆகுதே தவிர பசங்க கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. இதனால் அவங்க ஹெல்த்தும் பாதிக்கப்பட்டுச்சு. சரி, நமக்கு பசங்க முக்கியமாக வேலை முக்கியமானு பார்க்கும்போது எனக்கு பசங்க தான் அங்கே முக்கியமாக பட்டாங்களே. உடனே வேலையை ரிசைன் பண்ணிட்டு பசங்களோட வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கான அடையாளத்தை, அப்போ கூட எனக்கான அடையாளத்தை நான் வந்து தேடி கண்டுபிடிச்சேன். அதாவது நமக்கான அடையாளம் நமக்குள்ளே தாங்க இருக்குது. நான் முதல்ல நம்மளை படிச்சுக்கணும். நம்மளை படிச்சுட்டு நமக்குள்ளே என்ன திறமை இருக்குதோ அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டைலரிங் ஜாப் வந்து எனக்கு கைத்தொழிலாக கை கொடுத்துச்சுங்க. அப்போ நான் கண்டினியூ பண்ணது என்னுடைய டைலரிங் ஜாப் தான். வீட்டிலே பசங்களோட ஜாலியாக இருக்கிறேன், என்னுடைய வேலையும் பார்த்துக்கிறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது அப்படின்றது தாங்க. அதனால் முதல்ல நமக்கான அடையாளத்தை நம்மளே தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல நம்மளை நம்மளே படிச்சுக்கணும். அதனால் ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபுங்களும் அவங்களுக்கான திறமையை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் கொடுத்துருந்தேன். காலையில் டிஃபனுக்கு இட்லி தாங்க கொடுத்துருந்தேன். நாளைக்கு ஒரு மினி விலாகில் பார்க்கலாம்.